சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.
இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த ஜீரோ டிகிரியில் இருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்?
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை தான் உங்களுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நம்ம அன்றாடம் வானத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு நட்சத்திரத்தை சொல்றாங்க. இது எப்படி நம்ம இந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம், பையனுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணு பார்க்கும்போது உடனே ஃபோன் பண்ணும்போதே முதல்ல என்ன சொல்லுவாங்க, உங்கள் பையன் என்ன நட்சத்திரம் அல்லது உங்கள் பொண்ணு என்ன நட்சத்திரம் தான் கேள்வி முதல்ல கேட்டே ஆரம்பிக்கிறாங்க. இல்லை குழந்தைக்கு பிறந்திருக்குன்னு யாருக்கோ சொல்கிறோம், உடனே என்ன கேட்பாங்க, குழந்தை பிறந்திருக்கா, சந்தோஷம், என்ன நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோங்க, ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், அப்போ முதல்ல ஐயர் என்ன கேட்பார், உன் பேர் என்ன, நட்சத்திரம் என்ன சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இப்போ இது மாதிரி நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இது எதற்காக நமக்கு இந்த நட்சத்திரம்னு சொல்றாங்க? இவ்வளோ கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட இந்த நட்சத்திரத்தை நமக்கு ஏன் ஸ்புடம் பண்றாங்க அப்படிங்கிறத முதல்ல நமக்கு தெளிவாக பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இதற்கு எப்படியான உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்க போகுது, எது இதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு முழுமையான ஒரு டைரி மாதிரி இருக்கக்கூடியது இந்த பதிவுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பிரத்யேகமானது இது. அதனால் இதை கொஞ்சம் முழுமையாக பாருங்க. கொஞ்சம் பார்க்கறது கடைசியில் பார்க்கறதுன்னு அப்படின்னு பார்க்காம முழுமையாக பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஆணித்தனமாக புரியும். சிவாய நமஹ.
நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க, உங்களோட நட்சத்திரம் இது அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? அதுக்கு முதல்ல உங்கள் ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, வான்வெளி மண்டலத்தில் பூமி ஒரு இடத்துல இருக்குது. இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது பூமியை சுற்றி வட்ட வடிவமான அந்த காலச்சக்கரம் இருக்குது. அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, ஒரு வட்டம்னாலே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. இதை பன்னெண்டு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் தேர்ட்டி டிகிரி அப்படிங்கிற அளவுகோலில் வரும் இல்லைங்களா? அந்த பன்னெண்டு பிரிவுகளும் தான் பனிரெண்டு ராசி. இப்போது ஜீரோ டிகிரியிலிருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய அந்த இடத்த மேஷ ராசின்னும், தேர்ட்டி டிகிரியிலேருந்து சிக்ஸ்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய அளவில் ரிஷப ராசி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த ராசி அப்படின்னு பேரை வச்சாங்க. சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளை எப்படி பிரித்தாங்கன்னு பார்த்தோம். இப்போது அந்த ராசிகளுக்கு எப்படி பெயர் வச்சாங்கன்னு பார்ப்போம். நல்லா தெளிவாக கேளுங்க. ஜீரோ டிகிரியிலிருந்து தேர்ட்டி டிகிரி வரைக்கும் மேஷ ராசின்னு சொல்கிறோம். எப்படி அந்த பேரை வச்சாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த ஜீரோ டிகிரியில் இருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் இணைச்சோம் அப்படின்னா, அதாவது ஒரு கோலத்தில் எப்படி புள்ளியெல்லாம் போட்டு அதில் நிறையா இணைச்சோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ஒரு படம் கிடைக்குதோ, ஒரு ஃபிகர் கிடைக்குதோ, அதே போல் வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் இணைச்சோம் அப்படின்னா அது ஒரு ஆடு மாதிரி இருக்குது. ஜீரோ டிகிரிலேருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கிற இடத்துல. அதனால் அதுக்கு மேஷராசி அப்படின்னு பேர் வச்சாங்க. மேஷம் அப்படின்னா வடமொழியில் ஆடு அப்படிங்கிற பொருள். இப்படித்தான் அடுத்த முப்பது டிகிரியிலிருந்து சிக்ஸ்டி டிகிரி வரை இருக்கும் உள்ள அந்த நட்சத்திரங்களை இணைக்கும் போது மாடு மாதிரியான உருவம் தருது. அதனால் அதுக்கு ரிஷப ராசின்னு பேர் வச்சாங்க. rishabam அப்படின்னா காளை மாடு அப்படிங்கிற அர்த்தம். அப்படித்தான் பனிரெண்டு ராசிகளுக்கும் அது பார்ப்பதற்கு என்ன உருவத்தில் இருக்கிறதோ அந்த உருவத்தினுடைய பெயரையே பெயராக வச்சுட்டாங்க. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பிரித்து அதுக்கு பேர் வச்சோம் இல்லைங்களா? அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க, அதையும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். இப்போது இந்த பூமியை சுற்றி காலச்சக்கரம் இருக்குது இல்லையா? இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இந்த சந்திரன் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த காலச்சக்கரத்தை அப்படியே ஒரு தடவை சுற்றி வருவதற்கு சரியாக இருபத்தி ஏழு நாட்கள் ஆகுதுங்க. இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. அதாவது இருபத்தி ஏழு நாளில் பனிரெண்டு ராசியையும் கடக்குது.
இப்போ ஒரு குழந்தை எப்போ பிறக்குதோ அப்போ இந்த சந்திரன் எந்த ராசியை கடக்கிறதோ அதுதான் அந்த குழந்தையுடைய ராசி. உதாரணமாக சொல்கிறேன் கேளுங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த பன்னிரெண்டு ராசிகளாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா காலச்சக்கரத்தை. அதில் ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டி டிகிரிக்குள்ள சந்திரன் இருந்தால் அந்த குழந்தைக்கு மேஷ ராசி அப்படின்னும், அதே போல் தேர்ட்டி டிகிரிலேருந்து சிக்ஸ்டி டிகிரிக்குள்ள சந்திரன் இருக்கும்போது அந்த குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு ரிஷப ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுதுங்க. இது போல் மற்ற ராசிகளுக்கும் அந்த குழந்தை பிறந்தா அந்த ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. இப்போ உங்களுடைய நட்சத்திரம் எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ பாருங்க, பூமியை மையமாக வச்சு வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரத்தை பனிரெண்டு பகுதிகளாக பிரித்து பனிரெண்டு ராசிகள்னு பேரை வச்சு சொன்னோம் இல்லையா? அது போலவே காலச்சக்கரம் இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தை இருபத்தி ஏழு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் அப்படிங்கிற அளவு வரும். இப்போது ஒவ்வொரு தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட்டும் ஒவ்வொரு நட்சத்திரம். இப்படி ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கிறது ஒரு ராசி எப்படியோ அதே போல தான் ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் ஒரு நட்சத்திரம். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிறது ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டி டிகிரி வரை, சரியா? இந்த தேர்ட்டி டிகிரியில் முதல் தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை அஸ்வினி, அடுத்த தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை பரணி, மீதம் இருக்கிற பகுதி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம், சரியா? இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படின்னு. அது ஒன்றுமே கிடையாது. நல்லா இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிற ஜீரோ டிகிரியிலிருந்து தேர்ட்டி டிகிரி வரை, சரியா? இந்த தேர்ட்டி டிகிரியில இருந்து முதல் தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை அஸ்வினி நட்சத்திரம். இதில் இந்த அஸ்வினி அப்படிங்கிறது அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் சேர்த்து தான் அஸ்வினி நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தோட ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை உள்ள பகுதியை நான்கு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா அதுதான் ஒவ்வொரு பாதம்.
ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை உள்ள பகுதியை நாலாக பிரிக்கும் போது முதல் பகுதியை அஸ்வினி முதல் பாதம் என்றும், இரண்டாம் பகுதியை அஸ்வினி இரண்டாம் பாதமாகவும், மூன்றாம் பகுதியை அஸ்வினி மூன்றாம் பாதமாகவும், நான்காம் பகுதியை அஸ்வினி நான்காம் பாதமாகவும் பிரிக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதா? மேஷ ராசியில் அஸ்வினியோட நான்கு பாதங்களும் பரணியோட நான்கு பாதங்களும் கடைசியாக இருக்கிற பகுதி கிருத்திகையோடைய முதல் பாதமும் வருது. ஆக மேஷ ராசி இரண்டே கால் நட்சத்திரமாக பிரியுது. இதே போலத்தான் வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக பிரிக்கப்படுது. மற்ற மற்ற ராசிகளிலும் அந்தந்த நட்சத்திரங்களை பிரிக்கப்படுது. சரி, நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ராசி எப்படி ஒருத்தவங்களுக்கு தீர்மானித்தோமோ, அதாவது நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே போல் நீங்கள் பிறக்கும்போது வானமண்டலத்தில் காலச்சக்கரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திர மண்டலத்தில் இருக்கிறதோ அதுதான் உங்க நட்சத்திரம். காலச்சக்கரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலமாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலத்தில் நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரம் வழியாக போய்கொண்டிருக்கிறதோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம். உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் மேஷ ராசியில் இருபது டிகிரியில் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போது உங்களுக்கு பரணி நட்சத்திரம் வரும். இப்படித்தான் உங்களோட ராசியும் நட்சத்திரமும் தீர்மானிக்கப்படுகிறது, பாதமும் தீர்மானிக்கப்படுகிறது. சரி வாங்க, உங்கள் நட்சத்திரத்தை பற்றியும் அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்களை பற்றியும் எதை செய்தால் உங்கள் நட்சத்திரத்திற்கு அதீதமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
இப்போ உங்களுக்கு எப்படி உங்களுடைய நட்சத்திரம் தீர்மானிக்கப்படுது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. இப்போ ரோஹிணி நட்சத்திரத்திற்கு உண்டான பிரத்யேக குணாதிசயங்கள், எந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு
ஒரு யோகமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அதாவது இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது, அதே போல முப்பத்தி எட்டு, இது மாதிரி கூட்டுத்தொகை இரண்டு வரக்கூடிய எல்லா எண்களும் இவங்களுக்கு யோகத்தை தரும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யோகமான எழுத்துகள், அது வந்து ஓ, வ, வி, உ இது எல்லாமே இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எழுத்துக்களாக இருக்கு. அதனால இவங்க பெயர் வச்சுக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது எல்லாமே இந்த எழுத்துக்களை வச்சு தொடங்கினாங்கன்னா வெற்றி சாத்தியமாகும். அப்புறம் அவங்களுடைய தசாநாதனை பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான். முதல்ல அவங்க நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம் தான் வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது. இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வரக்கூடிய தசாநாதன் யாருன்னா சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவானினுடைய கணக்குப்படி பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை பிறந்ததிலிருந்து முதல்ல வந்து பத்து வருடங்கள் வரையில இந்த சந்திர தசை வரலாம். அதாவது பிறந்ததுலேருந்து பத்து வயசு வரைக்கும் அவங்களுக்கு சந்திர தசை வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சந்திர பகவானினுடைய தசா காலம் பத்து. இது கர்ப்ப செல்லு போக, அதாவது நீங்க ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்துல நீங்க பிறக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திர தசை அப்படிங்கிறது ஏழரை வருடத்திலிருந்து பத்து வருடங்கள் இருக்கும். அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல நீங்க பிறக்கிறீங்க அப்படின்னா சந்திர தசை ஐந்து வருடத்திலிருந்து ஏழரை வருடங்கள் வரைக்கும் வரும். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சந்திரனினுடைய தசை இரண்டரை வருடத்திலிருந்து ஐந்து வருடங்களுக்குள்ளாக இருக்குங்க. அதே மாதிரி சந்திரனினுடைய ஆதிக்கம் கொண்ட ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல நீங்க பிறந்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய தசை இரண்டரை வருடத்திற்கும் கம்மியா தான் இருக்கும். அதுதான் சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் இப்படி கிடைக்கும் இவங்களுக்கு. முதல்ல இவங்களுக்கு இந்த சந்திர தசையில பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் இடத்திற்கும் ஆதிக்கம் கொண்ட தசையாக அந்த சந்திர தசை வர்றதுனால ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தை தங்களுடைய பெற்றோர்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏனென்றால் மூன்றாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டதாக ரோஹிணி நட்சத்திரம் வர்றதுனால அப்படி ஒரு அமைப்பு வரலாம். அதே மாதிரி இல்ல பெற்றோர்களோடய சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துல அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனையே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். அந்த குழந்தைக்கு நீர் சார்ந்த உபாதை வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு இந்த சந்திர தசைக்கு அடுத்து வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய தசை வருங்க. இந்த செவ்வாயினுடைய தசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு படிப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது ஆரம்பம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து தசா புத்தியினுடைய கர்ப்ப இருப்பு எப்படி இருக்கோ அது அடிப்படையில கொஞ்சம் மாறும். ஒரு சிலருக்கு ரெண்டு வயசுல கூட செவ்வாய் தசை வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முடியறது பதினேழு வயசு வரைக்குமே செவ்வாய் தசை இருக்கும். அதனால எப்ப வேணுமோ அந்த செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். அந்த செவ்வாய் தசை ஆரம்பிச்ச காலத்துல தான் இவங்களுக்கு படிப்பிலே ஒரு நல்ல நாட்டம் ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்திற்கு உடையவனாக செவ்வாய் மாறுறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள், நல்ல நண்பர்களினுடைய சேர்க்கை, இந்த நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கை முழுவதுக்கும் இவங்க அந்த அந்த நண்பர்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஏழாம் அதிபதியாக அந்த செவ்வாய் வர்றதுனால அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நண்பர்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப நாளுக்கு பின்னாடி வரைக்கும் இவங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகவே இருப்பாங்க ரோஹிணி நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய இளமை காலம்ங்கிறது ஒரு மாதிரியாகவும், அதே மாதிரி இந்த ராகு தசை இருக்கு இல்லைங்களா, அந்த ராகு தசை ஆரம்பித்தவுடன் பார்த்தீங்கன்னா அது வேறு விதமாகவும் மாறும். இந்த ராகு தசை அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறு வயதாக இருக்கக்கூடிய சிலருக்கு ஒன்பது வயசுல கூட வரும், ஒரு சில பேருக்கு இருபத்தி ஏழு வயது வரை கூட அது இருக்கும் அந்த ராகு தசை. அந்த ராகு தசைங்கிறது முக்கியமாக ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுடைய தாயாருக்கோ தந்தையாருக்கோ ஒரு பெரிய கண்டத்தை கொடுக்கும். அதனால அவங்களுடைய ராகு தசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. அடுத்து வரக்கூடிய குரு தசை அப்படிங்கிற அந்த குரு தசை பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு தசை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு வாழ்க்கைக்கான அடித்தளங்களை அமைக்கும். என்ன எதனால அடிப்படை அப்படின்னா இவங்க எந்த துறையில இவங்க ஷைன் ஆக போறாங்க, எந்த துறை நோக்கி இவங்க பிரயாணம் இருக்கும், எதையெல்லாம் இவங்க கத்துக்கொள்ளுறாங்க, அது எல்லாமே ராகு தசை தாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளேயே அந்த ராகு தசை ஆரம்பிச்சிரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை இருபத்தி அஞ்சு வயசுல கூட ஆரம்பிச்சிரும். ஒரு சிலருக்கு அந்த குரு தசை முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு வயசு வரை கூட நடக்கும். ஆனால் இந்த குரு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு அடித்தளம், இவங்களுடைய வாழ்க்கைக்கான முக்கியமான பேஸ்மெண்ட் அமையக்கூடிய காலம். அதனால இந்த குரு தசையில தான் இவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் மட்டுமல்லாமல் ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கிய வளர்ச்சி, வீடு, வாகனங்கள் வாங்குவது எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த குடும்பம் சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு குரு தசை நல்லா இருக்கும். ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த குரு தசையை விட அடுத்து வரக்கூடிய சனி திசை தான் ரொம்ப அமோகமாக இருக்குங்க. குரு தசை இவங்களுக்கு கல்யாணம் சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், வீட்டுல குழந்தைகள் பிறக்கிறது, நல்ல உறவினர்கள் அமைவது, நல்ல நண்பர்கள் அமைவது போன்ற நல்ல விஷயத்தை எல்லாம் இவங்களுடைய சமூக உறவுகள் நல்லபடியா அமைஞ்சிரும். ஆனால் அந்த பிஸ்னஸ் ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், பிஸ்னஸ்ல ஒரு வளர்ச்சி ஆகணும், ஒரு தொழில நல்லா இருக்கணும், இதுதான் என்னுடைய பெயர், இதுதான் என்னுடைய அங்கீகாரம் அப்படிங்கிறத இவங்க எப்ப எடுப்பாங்கன்னா சனி தசையில தான் எடுப்பாங்க. ஏன்னா இந்த சனி தசை அப்படிங்கிறது ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்திற்கான இடமாக வரும். அந்த ஒன்பது பத்துங்கிறது ஜீவ ஜீவனஸ்தானமும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உயர் ஸ்தானமும் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானங்கள் வலிமை ஆகிறதுனால இவங்க சனி தசை தான் இவங்க வாழ்க்கையில செட்டில் ஆவாங்க. இந்த சனி தசைக்கு அப்புறம் இவங்க ரொம்ப பெரிய வீடு மாறுறதோ அதன் பிறகு ஒரு பெரிய சேஞ்சஸோ இவங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. அந்த சனி தசையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமோகமா இருக்கும், நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அதன் பிறகு ஒரு புதிய தொழில் ஆரம்பிப்பாங்க, அதுலயே வந்து நல்ல ஒரு பிரயாணமாகவும் இருப்பாங்க. அதிலே வளர்ச்சியை நோக்கிய பிரயாணங்களும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு முக்கியமாக ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அமோகமான நல்ல ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சந்திரன் தான் ராசிநாதனாகவும் சுக்கிரன் வந்து முக்கிய நாதனாகவும் இவருக்கு வர்றதுனால அதனால உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், அதே மாதிரி மருந்து துறைகள், மருத்துவர் துறைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல், சங்கீதம், நாட்டிய கத நாட்டியங்கள், வாத்திய கருவிகளை இசைக்கிறது, இந்த மாதிரி துறை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அமோகமாகவும் ரிஷபராசிக்காரங்க ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதுல முக்கியமாக இவங்க கவனத்துல கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பது. இந்த வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிதான், அந்த ஆறு நட்சத்திரத்தை தவிர்ப்பது உங்களுக்கு மிக மிக அவசியம். அந்த ஆறு நட்சத்திரம் அப்படிங்கிறது ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த ஆறு நட்சத்திரமும் ரோஹிணி நட்சத்திரத்துடன் ரஜ்ஜு பொருந்தாது. இந்த ஆறு நட்சத்திரத்தை இவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை தவிர்த்தாதான் இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல சுபிக்ஷங்கள். மற்ற நட்சத்திரங்கள் இவங்க ஜாதக ரீதியா எது பொருந்தி இருக்கோ அதை எடுத்துக்கொள்றது ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது. மேற்கூறிய இந்த ஆறு நட்சத்திரத்தை இவங்க தவிர்க்கவே தவிர்க்கணுங்க. இதை தவிர்த்தாதான் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மேற்கூறிய இந்த ஆறு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இந்த ஆறு நட்சத்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. அதனால இந்த நட்சத்திரத்தை இவங்கள் தவிர்ப்பது மிக மிக அவசியம். மற்ற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு நல்லா பொருத்தம் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக பொருத்தம் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுக்கிறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் உங்களுக்குங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு செய்யக்கூடாத சில தொழில்கள் இருக்கு. அதாவது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சரியா வராது. இருந்தாலும் புதன் சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் நல்லா இருக்குன்னா ஓரளவுக்கு இவங்க ட்ரை பண்ணலாம். அப்புறம் முக்கியமா சில விஷயங்கள் எதெல்லாம் இவங்களுக்கு சரியா வராது அப்படின்னா ஃபைனான்ஸ் பண்றது, ஒருத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்து வட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான துறைகள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்திற்கும் சுக்கிரன் ஆதிக்கம் வர்றதுனாலங்க ஒரு சில சமயத்துல அது நல்லா கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியாக இருந்தாலும் அதன் மூலமாக, அதாவது இந்த ஃபைனான்ஸ் துறை மூலமாக பொருளாதாரங்க வளர்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல அது ஒரு பெரிய இடத்துல உங்களை கொண்டு போய் லாக் பண்ணுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். அதனால ரோகிணி நட்சத்திரக்காரங்க உங்க ஜாதகத்தையும் ஒரு தடவை அதுக்காக விஷயத்தை பார்த்து கொள்ளுங்க. பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபைனான்ஸ் மாதிரியான துறைகளை செய்யாமல் தவிர்ப்பது ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பானது, ரொம்ப நல்ல அமோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உணவு பதார்த்தங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா துறையுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் முன்னாடியே நான் கூட சொன்னேன் உங்கள்கிட்ட. அதனால அந்த துறையை ரொம்ப தேர்ந்தெடுங்க. ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் இவங்களுக்கு இருக்கிறதுனால இதை அவங்க செய்யலாம். அதே மாதிரி கல்யாண வாழ்க்கை முன்னமே சொன்னேன் உங்களுக்கு, இவங்களுக்கு குரு திசையில தான் கல்யாண வாழ்க்கை அமையும். சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ரொம்ப வெகுவான சிலருக்கு மட்டும்தான் வீட்டுல பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரும்பாலான ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மன விருப்பப்படி, அதாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு ஒரு யோகமும் அவங்களுக்கு இருக்கு. அப்புறம் இவங்களுக்கு வந்து இளமை பருவத்தை விட, அதாவது வாழ்க்கையினுடைய முதுமை பருவம், குறிப்பாக அந்த சனி திசைக்கு பிறகுதான் இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் சனி திசையில உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டுங்க நீங்க. அப்புறம் இவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் செய்தால், ஏன்னா இவ்வளவு தூரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதை நம்ம பார்த்தாலும் கூட இவ்வளவு தூரம் நம்ம இதை பத்தி டீட்டெயிலா சொல்றோம், இருந்தாலும் கூட நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில பல கஷ்டங்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இதையெல்லாம் நாம் கடந்து போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான வரக்கூடிய கஷ்டங்களை நம்ம எப்படி வந்து இறைவனை வேண்டி அதை மாத்துறது அப்படிங்கிற விஷயத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, முக்கியமாக நீங்க வந்து சந்திரனை வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ராசி நாதனே உங்களுடைய நட்சத்திர நாதனே சந்திரன் தான் இல்லைங்களா? அதே போல ராசி நாதனும் சுக்கிரன். இதனால உங்களுக்கு வந்து பெண் கிரகம் ரொம்ப ஆதிக்கமா இருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு பெண் கிரகம். அதனால முக்கியமா நீங்க வந்து பௌர்ணமி தினத்துல ஒவ்வொரு பௌர்ணமி தினமும் பெண் தெய்வ வழிபாடு செய்யணும். பார்வதி அன்னை, அதாவது சிவபெருமானுடன் இருக்கக்கூடிய பார்வதி அன்னை கோவில்ல சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை பண்றது, அல்லது அந்த அம்மனுக்கு வந்து நாமார்ச்சனை செய்து வழிபாடு செய்வது, குங்குமத்தினால அர்ச்சனை செய்வது, அம்மனினுடைய பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்வது, இது மாதிரி செய்யலாம். இல்லைங்க நான் கோவிலுக்கெல்லாம் போக முடியல, வீட்டிலேயே செய்யற மாதிரி ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரக்காரங்க முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமி தினம் வரக்கூடிய நாளிலேயும் அவங்க வந்து வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு குங்குமம் கொடுக்கணும், ரவிக்கை துணி, இது மாதிரி ஒரு மங்கள பொருட்கள், வெற்றிலை, பாக்கு, தட்சிணை, பழம், இவங்களால என்ன முடியுமோ ஒரு அவங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய அத்தனை சுமங்கலிகளுக்கும் ஒரு குங்குமத்தையாவது கொடுத்து அனுப்புறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இது மாதிரியான விஷயங்களை செய்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள்.